எல்லாம் ரெடி, இனி சின்ராஸ் வந்தா மட்டும் போதும். எல்லாம் ரெடி, இனி நந்தினி வந்தா மட்டும் போதும். இப்படி வந்தா போதும்னே பாதி வாழ்க்கை முடிஞ்சிருது. அப்புறம் கடைசி வரைக்கும் கருப்பு சட்டை தான். என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, படத்துல நம்ம பாக்குற பஸ் ஓட்டின சின்ராஸ் நந்தினியில தொடங்கி ஃபிளைட் ஓட்டின மாறன் பொம்மி வரைக்கும் ஏன் நமக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு? இயல்பாவே நம்ம படங்கள்னு இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய ஜோடிகளை பிடிக்கிறதுக்கு காரணமே அவங்களுக்கு இடையில இருக்கிற புரிதலும் விட்டு கொடுத்தலும் தான். நாம காதலிக்கணும்னு ஆசைப்படுறோம். காதல் அமைஞ்சா காதலிக்கிறவங்களை நல்லா பார்த்துப்பேன்னு ஃபயர்லாம் விடுறோம். சரி, நல்லா பாத்துக்கிறதுனா என்ன? வெளியே கூப்பிட்டுட்டு போறது, பிடிச்சதை வாங்கி கொடுக்கறது, இப்படின்னு ஃபீலிங்ஸை தாண்டி தான் பேசிட்டு இருப்போம். யாராச்சும் ஒருத்தர் அவங்கள புரிஞ்சுக்குவேன், விட்டு கொடுப்பேன், அவங்கள அவங்களா இருக்க விடுவேன்னு சொல்றோமா? இது காதல் தொடங்குறப்பவோ இல்ல காதலிக்கிற நேரத்திலேயோ சொல்லாததுனாலதான் காதல் முறிவுக்கு இந்த மூணும் பெரிய காரணமா வந்து நிக்குது. Okay, coming to the point. சூரிய வம்சத்துல என்னதான் சின்ராஸ் பெரிய ஆளானாலும் நந்தினிய கலெக்டராக வச்சாரு. நெடுமாறன் என்னதான் ஃபிளைட்டு விட்டாலும் பொம்மையோட பேக்கரிக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ இன்னைக்கு commit ஆகுற எல்லாரும் ஆரம்பத்திலே இந்த மாதிரி விஷயங்களை பேசிட்டீங்கன்னா பின்னாடி ஆழமா யோசிச்சு கஷ்டப்பட அவசியம் இருக்காது.